இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 12 முதல் 17 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் மோசேயோடு கூட பேசி உடன்படிக்கை செய்தவராக காணப்படுகிறார். மோசே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே அவர் மோசேயோடு கூட பேசி தன்னுடைய ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து கற்றுக் கொடுத்தார். 6 நாட்களும் வேலை செய்ய வேண்டும், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. இந்த ஓய்வு நாள் ஆசரிப்பை தலைமுறை தலைமுறை தோறும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருக்கு முன்பதாக ஜெபத்திலே காத்திருக்கின்ற பொழுது நான் அன்றாட வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், குறிப்பாக பரிசுத்த ஓய்வு நாளை குறித்து பயபக்தியோடு கூட அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் முந்தின நாள் சனிக்கிழமையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக நம்மை பரிசுத்தம் பண்ணி கொண்டு காத்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அவர் வார்த்தையை உங்களுக்குள்ளே அனுப்புவார். நீங்கள் கர்த்தருடைய வழியிலே பலமாய் நிலைத்திருப்பீர்கள். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.